Hi friends, welcome to Eezytutorials. இன்னைக்கு நாம காய்கறிகள் பத்தின இன்ட்ரெஸ்டிங்கான விடுகதைகள் கேட்க போறோம். விடுகதைகளுக்கு விடை சொல்ல போறது நம்ம குட்டி வேந்தன். அதுக்கு முன்னாடி உங்களுக்கான விடுகதை இதோ. பச்சை நிற மன்னனுக்கு ஒரே ஒரு இளவரசன். நான் யார்? இதோட ஆன்சரை வேந்தனோட ரிடில்ஸுக்கு அப்புறமா பார்ப்போம். உருண்டையாய் உருளும் கசப்பு பட்டாணி நான். நான் யார்?
சுண்டைக்காய்,
வண்ண வண்ண குடைகள் என்னிடம் இருந்தும் நனைகிறேன் மழையில் தினமும். நான் யார்?
குடைமிளகாய்,
பாட்டி வீட்டு தோட்டத்தில் காய்த்து தொங்கும் பச்சை பாம்பு நான். நான் யார்?
புடலங்காய்,
ஊதா நிற பெண்ணுக்கு பச்சை நிற மகுடம். நான் யார்?
கத்திரிக்காய்,
பச்சை நிற பெட்டிக்குள் பதுக்கி வைத்திருக்கிறேன் வெள்ளை முத்துக்கள். நான் யார்?
வெண்டைக்காய்,
கோபமாய் வரும் பெண்ணை கண்டால் ஓடிப்போகும் சர்க்கரை. நான் யார்?
கோவக்காய்,
மூன்று கண் அரக்கன் நான். ஆசையாய் கொடுப்பேன் தண்ணீர். நான் யார்?
தேங்காய்,
மண்ணுக்குள் இருக்கும் மாயாண்டி உரிக்க உரிக்க தோலாண்டி. நான் யார்?
வெங்காயம்,
பொன்னிற கூந்தல் கொண்ட மஞ்சள் இளவரசி நான். நான் யார்?
மக்காச்சோளம்,
கொடியில் சாய்ந்த பெண் வைத்திருக்கிறேன் கைப்பையில் ஐந்தாறு பச்சை முத்துக்கள். நான் யார்?
பட்டாணி,
முதலை தோல் கொண்ட என்னை தின்றால் கசப்பாய் கசக்கும். நான் யார்?
பாவக்காய்,
ஒல்லியான பையனின் இலையும் பூவும் மருந்தாகும். நான் யார்?
முருங்கைக்காய்,
சிவப்பு கனி நான். அலங்கரிப்பேன் உங்கள் காய்க்கூடையை. நான் யார்?
தக்காளி,
தரையில் உருளும் மஞ்சள் நிற குண்டு பையன் நான். நான் யார்?
பூசணிக்காய்,
பூவாய் பூத்தாலும் காயாய் காய்த்தாலும் கனியாய் கனிந்தாலும் என்னை பிடிக்கும் உங்களுக்கு. நான் யார்?
வாழைப்பூ,
மண்ணுக்குள் சுழலும் மெருன் நிற பம்பரம் நான். நான் யார்?
பீட்ரூட்,
மண்ணுக்குள் இருக்கும் வெள்ளை கூம்புக்கு இருக்கிறான் இளம் சிவப்பு தம்பி. நான் யார்?
முள்ளங்கி,
காரமான என்னை தொட்டால் விரைந்தே ஓடுவாய் தண்ணீரை தேடி. நான் யார்?
மிளகாய்.
Very good. Video ஸ்டார்டிங்கில் கேட்ட விடுகதை, பச்சை நிற மன்னனுக்கு ஒரே ஒரு இளவரசன். நான் யார்? இதற்கான விடை மாங்காய். கரெக்டாக ஆன்சர் சொன்ன எல்லோருக்கும் வாழ்த்துக்கள். கேரட், பீட்ரூட், ப்ராக்கோலி இந்த காய்கறிகளோட தமிழ் பேர் என்னன்னு உங்களுக்கு தெரியுமா? காய்கறிகளோட தமிழ் அண்ட் இங்கிலீஷ் நேம்ஸ் உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும்னா வெஜிடபிள்ஸ் லிங்கை கிளிக் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறந்துடாம எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Take care, bye.